tvk Vijay அவர்களோட கரூர் பரப்புரையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ 40 பேருக்கு மேலே இறந்தாச்சு. இன்னும் இந்த கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஃபர்ஸ்ட்டு, ஒரு நடிகன்கிற மோகத்துக்காக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மக்கள் போய் எதுக்கு வெயிட் பண்ணுறாங்க? ரெண்டாவது, tvk விஜய்க்கு காலையில் டைம் கொடுத்தா சாயங்காலம் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? மூணாவது, போலீஸ் கட்டுப்பாடுகள் கொடுத்து அதையும் தாண்டி தொண்டர்கள் ஆவறதும் ஏறுறதும் குதிக்கிறதும் இன்னும் எத்தனையோ சேதாரங்கள் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் மீடியாக்களில் வரல. நாலாவது, டிவிகேவை பற்றி ஒரு வீடியோ போட்டாவே, அதாவது நெகட்டிவாக வீடியோ போட்டால் அது யாருமே பார்க்கறது இல்லைங்கிறதையும் தாண்டி யாருக்கும் வியூஸ் போகாத அளவுக்கு டிஸ்லைக்ஸ் பண்ணி நீங்கள் அது அதோட மறைச்சிடுறீங்க. அதனால நாங்கள் எதுவுமே உண்மையான நியூஸை இப்போ சொல்லவே முடியறதில்லை. சரி, இதுக்கான காரணங்கள் பார்த்தாச்சு. இதுக்கான சொல்யூஷன் என்ன? செந்தில் பாலாஜி மினிஸ்டர்லேருந்து டாக்டர்கள் எல்லா குழுக்களும் இப்போ அங்கே தான் இருக்குது. நைட்டு 12 மணிக்கு முதலமைச்சர் தலைமையில் ஒரு குழு சேருது. இது நேஷனல் லெவலில் ஒரு டிசாஸ்டர் ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி ஆர்சிபி செலிப்ரேஷனில் 11 பேர் செத்தாங்க. இப்போ 40 பேருக்கு மேலே செத்துக்கிறாங்கன்னா இதோட சீரியஸ்னஸ் இப்போவாச்சும் உங்களுக்கு புரியுதா? டிவிகேவை பற்றி ஒரு நெகட்டிவாக ஒரு நியூஸ் சொல்லிட்டா அதை டிஸ்லைக் பண்ணிட்டு போகிறது உங்களோட வேலை இல்லை. அதில் என்ன உண்மை இருக்குது அப்படின்னு கேளுங்க. ஒரு நடிகன்கிற மோகம் வேண்டாம். இந்த நடிகன்கிற ஒரு மோகம் தான் இப்போ 40 பேர் வரைக்கும் சாகிறதுக்கு காரணம். சரி, அடுத்த வாரம் சனிக்கிழமையும் அவர் பரப்புரைக்கு வராரு அப்படின்னா நீங்கள் எல்லாரும் போய் இப்படி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காத்திருக்கிறீங்கன்னா உங்களோட உயிரையும் பணைய வைக்க தான் போறீங்க. போன உயிர் திரும்ப வரப்போறதில்ல. அதுக்கு என்ன பேசினாலும் அதுக்கு ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. போலீஸ் எத்தனையோ கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க, தமிழக அரசு எத்தனையோ கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. அதை போன வாரம் நாகப்பட்டின பரப்புரையில வந்து அவரே கிண்டல் பண்றாரு, ரொம்ப பேசுறாரு, நீங்களும் கைத்தட்டி பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த கட்டுப்பாடுகளும் அந்த விதிமுறைகளும் வந்து உங்களை காக்கிறதுக்காகத்தான். அதை நீங்களே மீறும்போது tvk Vijay அவர்களும் கொஞ்சம் முறையாக அந்த டைமில் வந்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. அந்த டைமில் வந்துட்டு ஆளுங்கட்சி நீங்கள் தப்பு தப்புன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்களே இவ்வளவு லேட்டாக வந்துட்டு இப்போ ஆளுங்கட்சி நீங்கள் தப்புன்னு பேசுவீங்க, ஏடிஎம்கேவை தப்புன்னு பேசுவீங்க, பிஜேபியை தப்புன்னு பேசுவீங்க. இதை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? நான் எங்கனால தான் நடந்தது அப்படின்னு நீங்கள் போல்டாக ஒத்துக்க முடியுமா? கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது. இனியாச்சும் சேஃப்டியாக நடத்துங்க, போலீஸ் சொல்கிற கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்குவீங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டீங்க. அந்த நடிகன்கிற அந்த மோகம் அது எதுக்கு? குழந்தைகள் போக வேண்டாம் அப்படின்னாங்க, 9 பேர் செத்தாச்சு. பெண்கள் போகிறத குறைங்க அப்படின்னாங்க, அதுவும் 10 பேருக்கு மேலே செத்தாச்சு. ஆண்கள் போய் ரொம்ப குதிக்காதீங்க, ஏறாதீங்க, உங்கள் உயிரை ரிஸ்க் பண்ணுற மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணுனீங்க, செத்தாச்சு. இப்போ கூட்டத்தில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணுனீங்க. இது யாருக்காக? ஒரு நடிகனுக்காக. tvk Vijay வரப்போகிற 2026 எலெக்ஷனில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாரா? ஒன்றும் இது வரைக்கும் சொல்லல. அந்த கட்சியோட கொள்கைகள் உங்களுக்கு தெளிவாக தெரியுமா? தெரியாது. சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி டிஎம்கேலேருந்து 2 இட்லி, ஏடிஎம்கேலேருந்து 2 தோசை, இதை வச்சுட்டு அவர் உப்புமா கிண்டிட்டு இருக்கிறாரு. ஆளுங்கட்சி பண்ணுற தப்பு, எதிர்கட்சி பண்ணுற தப்பு, இது மட்டும் தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதுக்காக நீங்கள் எதுக்கு போய் உசுரை கொடுக்குறீங்க? எதுக்கு உங்கள் உசுரை பணையை வச்சு அடுத்த வாரம் சனிக்கிழமையும் போய் நிற்க போகிறீங்க? வார வாரம் வந்து அவர் வீக்கெண்ட் ஷோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரே தவிர அவர் ஒரு ஆடியோ லஞ்ச் தான் நடத்திட்டு இருக்கிறாரு வரப்போகிற ஜனநாயகன் படத்துக்காக. வரப்போகிற 2026 தேர்தலுக்காக ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படத்தை இப்போவே ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கு டிக்கெட் வாங்குறதுக்கோ அந்த படத்தை பார்க்கறதுக்கும் போய் உங்கள் உயிரை பணையம் வைங்க. ஆர்சிபி செலிப்ரேஷனில் எப்படி போய் 11 பேர் செத்தாங்களோ அது மாதிரி இப்போ 40 பேரை தாண்டி போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எதுக்கு? வீட்டில் உட்காந்து டிவியில் பார்க்கறத விட்டுட்டு, ஆமாம் tvk உங்களுக்கு முக்கியம்தான், பாருங்க tvk கொள்கைகளை ஃபாலோ பண்ணுறீங்களா, ஃபாலோ பண்ணுங்க, எதுவுமே தப்புன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் உயிரை பணையம் வச்சு எதுக்கு பண்ணணும்? குழந்தைகளை எதுக்கு நீங்கள் அப்படி கூப்பிட்டு போகிறீங்க பரப்புரைக்கு? இத்தனை கேள்விகள் கேட்டாலும் இந்த வீடியோ எதுவுமே வந்து இப்போது யாருக்கும் போகாது. ஏன்னா எல்லாம் டிஸ்லைக் பண்ணி அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. மீடியாக்களில் ஒரு டிவிகேவை பற்றி தப்பாக சொன்னாவோ எந்த கட்சியை பற்றி தப்பாக சொன்னாவோ அதை அவங்க யாருக்கும் போகாத அளவுக்கு அவங்க மறைச்சிடுறாங்க. நாங்களும் வந்து அவங்களுக்கு கை தட்டிட்டு பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த KadaisiTheekuchii அப்படிங்கிறது உண்மையை பேசுறதுக்காக ஆரம்பித்த சேனல். ஆனால் இப்போ உண்மையை பேச முடியறதில்லை. இதுதான் உண்மை. இது உங்கள் KadaisiTheekuchii.